கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களை, இறைவனின் பிள்ளைகளாய் மாறி அவர் அன்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் ஒவ்வொருவரையும் இறைவன் தன் அருளால் நிறைத்து கொடுக்கின்ற ஆசீர் மிகுந்த வாழ்விலே வாழ்ந்து இந்த நாள் முழுவதும் இறைவனை புகழ்ந்து இறைவனிலே மகிழ்ந்து இறை பாதுகாப்பை பெற்று வாழ்ந்திட உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, திருக்காட்சி பெருவிழா, இயேசுனுடைய திருமுழுக்கு விழா, இது ஒன்றன் பின் ஒன்றாக வருகின்ற இந்த விழாக்கள் மிகவும் தெளிவாக இறைமகன் இயேசுவை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துவதாக, வெளிப்படுத்தி காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த இயேசுவின் திருமுழுக்கு விழாவோடு கிறிஸ்து பிறப்பு காலம் நிறைவு பெறுகின்றது, பொதுக்காலம் ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியை நாம் அலசி பார்க்கின்ற பொழுது யோர்தான் நதியிலே இயேசு திருமுழுக்கு பெறுகின்றார். யோர்தான் நதியின் சிறப்பு என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் அங்குதான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனென்றால் யோர்தான் நதி இஸ்ரேல் மக்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஆசீரின் பாத்திரமாக இருந்தது. ஜோசுவா புத்தகம் 3-4 அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது 40 ஆண்டுகள் பாலைவனத்திலே நடந்து வந்த மக்கள் இறைவன் வாக்களித்த நாட்டிற்கு செல்வதற்கு முன்னால் நடுவிலே யோர்தான் நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. நதியின் இப்புறம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் கஷ்டங்களையும் கண்ணீரையும் போராட்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து வந்த அந்த நிலம். நதிக்கு அப்பால் இருப்பது பாலும் தேனும் பொழியும் கானான் நாடு. அவர்கள் கலங்கி நிற்கின்ற பொழுது இறைவன் யோசுவா வழியாக செல்லுவார். குருக்களை உடன்படிக்கை பேழை சுமந்து கொண்டு போய் நதியில் நிற்கச் சொல், அப்பொழுது நதி இரண்டாக பிரியும் என்று சொல்லி, அதே போல குருக்கள் உடன்படிக்கை பேழை சுமந்து கொண்டு போய் அவருடைய பெருவிரலின் நுனி அந்த ஆற்றில் பட்ட உடனேயே நதி இரண்டாக பிளக்கின்றது. மக்கள் கால் நனையாமல் கானான் நாட்டிற்கு கடந்து வருகின்றார்கள். இந்த யோர்தான் நதியை கடப்பதற்கு உடன்படிக்கை பேழை பயன்பட்டதை போல மக்கள் இந்த யோர்தான் நதியை கடந்து போவதற்கு உடன்படிக்கை பேழை ஆற்றில் நின்றதை போல நாம் ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டெடுத்து இறைவனுடைய பிள்ளைகளாக மாறும் அந்த அருளை பெற்றுக் கொள்வதற்கு இயேசு யோர்தான் நதியிலே அவருடைய பிரசன்னமாக நிற்பதை வெளிப்படுத்தி காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா? இயேசு இறை மகன். இறை வார்த்தை சொல்கின்றது, பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் மனிதரை போல வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. யோவான் புத்தகம் 8:46 என்மேல் பாவம் உள்ளதென யார் எண்பிக்க கூடும் என்று சொல்லி இயேசு சவால் விடுகின்றார். எபிரேயர் 4:15 படிக்கின்ற பொழுது மாசு மறுவற்ற குற்றமற்றவர் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் இயேசு திருமுழுக்கு பெற வேண்டும்? அதைத்தான் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற பொழுது, இயேசு பாவமற்றவர், மாசு மறுவற்றவர், ஆனால் அவர் தம் பாவங்களுக்காக அல்ல, மாறாக நம் பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்டு அதனால் வருகின்ற எல்லா விதமான சாவின் தலைகள் நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்காக இயேசு திருமுழுக்கு பெற்றார் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் எல்லா நியமங்களும் அவரில் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய சுய வெறுமையை முழுமையாக வெளிப்படுத்துவதற்காக அந்த தாழ்ச்சியின் வெளிப்பாடாக இந்த திருமுழுக்கு பெறுவதாக அமைந்திருக்கின்றது. பாவிகளாகிய நம்மோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகவும் திருமுழுக்கு யோவானின் பணியை உறுதிப்படுத்தவும் நம் ஒவ்வொருவருடைய திருமுழுக்கை முன்னிலைப்படுத்தவுமே இயேசு இந்த திருமுழுக்கை பெறுவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இயேசு குறிப்பிடுகிற திருமுழுக்கு வேறொன்றாக லூக்கா புத்தகம் 12:50 படிக்கின்ற பொழுது, நான் பெற வேண்டிய திருமுழுக்கு வேறொன்று உண்டு, அது நிறைவேறும் வரை என் உள்ளம் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றது என்று சொல்லுவார். மார்க்கு புத்தகம் 10:38 யாக்கோப்பும் யோவானுடைய தாயோடு வந்து இயேசுவிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கின்ற பொழுது இயேசு சொல்வது, நான் குடிக்க போகும் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க முடியுமா? நான் பெறப்போகும் திருமுழுக்கை உங்களால் பெற முடியுமா என்று சொல்லி கேட்பார். அப்படி என்றால் இயேசு குறிப்பிடும் திருமுழுக்கு என்ன? அவர் தன்னுடைய இரத்தத்தினால் அவர் இந்த உலகிற்கு கொடுக்கின்ற மீட்பின் அடையாளமே. தன்னுடைய சிலுவை பாடுகள் இறப்பினை மையமாக வைத்து அவர் இதை குறிப்பிடுகின்றார். ஆக இயேசுவின் திருமுழுக்கு யோசுவா புத்தகத்தில் வருகின்ற உடன்படிக்கை பேழையின் அடையாளம். மக்கள் பாவங்களிலிருந்து மீட்டெடுத்து கடவுளுடைய பிள்ளைகளாக மாறி நிலை வாழ்வில் சொந்தமாக்கிக் கொள்வதற்கு யோர்தான் நதியிலே இருந்த உடன்படிக்கை பேழை போல நம் வாழ்விலே இயேசுவின் திருமுழுக்கு அடையாளமாக அமைந்திருக்கின்றது. இந்த இயேசுவின் திருமுழுக்கில் தான் நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெறுகின்றோம். ஆவியால் ஆண்டவனால் அபிஷேகம் செய்யப்படுகின்றோம். இந்த இயேசுவின் திருமுழுக்கு நடைபெறுகின்ற பொழுது இரண்டு காட்சிகள் அங்கே இருக்கின்றன. ஒன்று, வானம் திறக்க கடவுள் தன்னுடைய பூரிப்பினாலே மகிழ்ச்சியினாலே தன் மகனை அங்கீகரிக்கின்றார். இருக்கின்ற இறை திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்றி இந்த உலகிலே அனைத்திலும் தன்னை தாழ்த்திக் கொண்ட மகனிலே தந்தை அக்களிப்புக் கொள்கின்றார். 1 பேதுரு 5:6 படிப்பதை போல, கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தில் உங்களை தாழ்த்துங்கள், அவர் தக்க வேளை உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல தன்னையே முழுவதுமாக இறை கரங்களிலே தன்னை அர்ப்பணித்த இயேசுவை தந்தையும் உயர்த்த ஆரம்பிக்கின்றார். எப்படி பிலிப்பியர் 2:9-10 சொல்வதை போல, எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு கொடுத்தார் என்று சொல்வதை போல, நீரே என் அன்பார்ந்த மகன், உம்மில் நான் பூரிப்படைகிறேன், பெருமகிழ்ச்சி கொள்கின்ற சொல்லி தந்தை தன்னுடைய திருவுளத்தை வெளிப்படுத்தி இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி இந்த உலகிற்கு இயேசுவை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். அடுத்த காட்சி, இப்படி தந்தை பூரித்து தன் மகனை அங்கீகரிக்கிற நேரத்தில் தூய ஆவியானவர் புறா வடிவிலே இயேசுவின் மீது இறங்கி வருகின்றார். இந்த நிகழ்வு எதை குறிக்கின்றது? தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை படிக்கின்ற பொழுது, இந்த உலகம் வெறுமையாயிருந்தது, இருளாயிருந்தது, குழப்பத்தில் இருந்தது. அந்த சமயத்தில் அங்கே தூய ஆவியான் அசைவாடி கொண்டிருந்தார். அப்பொழுது இருளிலிருந்து ஒளி உண்டாக என்று சொல்லி கடவுள் சொல்லுகின்ற பொழுது அங்கே ஒளி உதித்தது என்று சொல்லப்படுகின்றது. ஆக இயேசுவின் மீது பரிசுத்த ஆவி இறங்கி வருகின்ற நிகழ்வு நம் ஒவ்வொருடைய திருமுழுக்கினுடைய அடையாளம். நம் வாழ்விலே இருக்கின்ற அகப்புற இருளை அகற்றி ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றும், நம்மை புதுப்பிக்க, நமக்கு விடுதலை கொடுக்க, கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்கின்ற உரிமை நமக்கு பெற்றுக் கொடுக்க இந்த ஆவியானவர் புறா வடிவிலே இறங்கி வெளிப்படையாக இறங்கி வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த இயேசுவின் திருமுழுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் என்ன? இயேசுவின் திருமுழுக்கு மூவொரு கடவுளுடைய பிரசன்னத்தை நிறைவாய் வெளிப்படுத்துவதாய் இருக்கின்றது. இந்த இயேசுவின் திருமுழுக்கின் போது நிகழ்ந்த நிகழ்வு நம்முடைய ஒவ்வொருடைய திருமுழுக்கிலும் நடந்தேறுகின்றது. நாம் ஜென்ம பாவத்திலிருந்து கழுவி தூய்மையாக்கப்படுகின்றோம், திருச்சபையில் அங்கமாக மாறுகின்றோம், நம்முடைய தண்டனைகளிலிருந்து விடுதலை பெற்று கடவுளுடைய அருளையும் இரக்கத்தை நிறைவாக பெற்றுக் கொள்கிறோம். தந்தையின் பிள்ளையாக, இயேசுவின் மறை உடலின் அங்கமாக, தூய ஆவியின் ஆலயமாக நாம் ஒவ்வொருவரும் மாற்றப்படுகின்றோம். இது நம்மிலே விதைக்கப்படுகின்ற விதை மட்டுமே. இந்த விதையை வளர்த்தெடுக்க வேண்டியது, அந்த வளர்த்தெடுத்து அதை பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வாக மாற்ற வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய பொறுப்பாக இருக்கின்றது. திருமுழுக்கின் வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறுகின்ற நாம் கடவுளை புகழ்ந்து போற்றும் விதத்தில, கடவுள் பெயர் மகிமைப்படுத்தும் விதத்திலே நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தூய ஆவியினுடைய உடனிருப்பும் தந்தை இயேசுவின் வழிநடத்தலும் நமக்கு தேவைப்படுகின்றது. இயேசு யோவான் புத்தகம் 15 சொல்வதை போல, நீங்கள் கனிதந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றது என்பதை போல, நாமும் திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட ஆசீரை நாம் இழந்து விடாமல் அதை வளர்த்தெடுத்து தம் சீடத்துவ வாழ்க்கையின் வழியாக கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாறுகின்ற பொழுது அதுவே தந்தைக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் கொடுக்கக்கூடிய செயலாக மாறுகின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இயேசுவின் திருமுழுக்கு திருவிழாவை சிறப்பிக்கிற நாளிலே நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கின் போது பெற்றுக்கொண்ட ஆசை நினைத்து பார்ப்போம். அப்பொழுது நாம் கொடுத்த வாக்குறுதிகள், நாமோ நம் சார்பாக நம் பெற்றோர் வாக்குறுதிகள், இந்த நாளை நாம் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள இருக்கின்றோம். மூவொரு கடவுளை விசுவசிக்கிறேன் என்று சொல்லியும், சாத்தானையும் அந்தகார சக்திகளும் அவருடைய சூழ்ச்சிகளையும் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுக்கின்றோம். அப்படி கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நாம் நிலைத்திருக்க முயற்சிப்போம். அல்லும் பகலும் ஆண்டவனை தரிசிக்கின்ற பிள்ளைகளாய், அழகை எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறுகின்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் வழியாக இறைவனுடைய அன்பு மகனாய் மகளாய் நாம் வாழ்ந்து அவரிலே நிலைத்திருக்கின்ற பொழுது இன்று திருமுழுக்கு பெருவிழாவின் பொழுது தந்தை பூரிப்படைந்து தன் மகனை நோக்கி கூறியதை போல, நீரே என் அன்பார்ந்த மைந்தன், உம்மிலே நான் பூரிப்படைகின்ற வார்த்தை ஒவ்வொரு நாளும் இறைவன் நம்மிலே நம்மை பார்த்து உதிர்க்கின்ற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அத்தகைய ஆசை மிகுந்த வாழ்வை வாழத்தான் இந்த திருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் பிள்ளைகளாக மாறி இருக்கின்றோம் என்பதிலே பெருமகிழ்ச்சி அடைவோம். திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட ஆசீரை நிலைத்திருந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய செயலால் தந்தையாக இறைவன் என்று மகிழ்ந்து பூரித்து நம்மை அங்கீகரிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம் இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம் இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம் இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
ஆமேன்.